வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு உங்கள் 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 ஹார்ட் தமிழில் எனக்கு நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் ஆறுநூற்றி எண்பத்தி நாலு நானூற்றி எழுபத்தி மூணு செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி பதினெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ட்ரையல் நம்பர் ரெஜிகஸ் பண்ணுவோங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜிகஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் முந்நூற்றி எழுபது எட்நூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி ஐம்பத்தி நாளைக்கு நம்ம ஆள் போர்டை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது சூப்பராக நமக்கு ஏ போடில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போல் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணால் அனைத்து நண்பர்களுமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு நம்ம எட்டாம் நம்பர் எல்லா இடத்துலுமே மேட்ச் பண்ணியிருந்தோம் முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டுன்னு சொல்லிட்டு எட்டாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணோம் அது நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவும் செட் ஆகாமல் போச்சு அதேமாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணியிருந்தேன் முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தேன் அது பவரில் வந்து எண்பத்தஞ்சாக வந்துருச்சு அதாவது முப்பத்தஞ்சுன்னு கொடுத்தது பவர்ல வந்து எண்பத்தஞ்சு அப்படி மாறி உட்காந்துருச்சு இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல ஆல்போரில் இன்னைக்கு மூணா நம்பர் கொடுத்துருந்தேன் அது ஒரு பவர் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன் ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாட்ட நம்பர் நமக்கு அற்புதமான ஒரு மாஸ் கிட்டி நம்ம கிடைச்சிருக்குது ஆல்போவில் மூணா நம்பர் எட்டாம் நம்பரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனவார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பரா என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் அது ஒரு பிசி ஒண்ணுமே நமக்கு மிஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பிசி நீங்க பார்த்துருப்பீங்க ஐம்பத்தி நாலு நம்ம ஐம்பத்தி மூணு அப்படி கொடுத்துட்டோம் ஓகேங்களா ஜஸ்ட் மிஸில் ஒரு நம்பரில் வந்து நமக்கு வீசி போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹாட் தமிழா கேரளா இல்லாற்றி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிர்மல் நானூற்றி பதினாலு டிராவுக்கு நினைக்கிறேன் அப்படி அவங்க பார்த்துடலாம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பில்லை கான் ப்ரோஸ் பண்ணிக்கோங்க பில்லை கான் ப்ரோஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரை இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க ஸ்கிப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா கொடுக்கற டிப்ஸ் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கள் வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ் வீடியோ நம்ப வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு நீங்க லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே பெண்டிங் டார்கெட்டில் ஏ பதினெட்டு நாள் மூணு வந்து பதினொரு நாள் ஏழு வந்து பத்து நாள் ஆறு வந்து ஒன்பது நாள் ஆகுது ஏ ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பி மூணு வந்து ஒன்பது நாள் ஒன்று இருபத்தி ரெண்டு நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஏழு வந்து ஒன்பது நாள் ஆகுது பி மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு சி மூணு வந்து நாற்பத்தி நாலு நாள் சைபர் வந்து இருபத்தி ஏழு நாள் ஏழு வந்து பதினாறு நாள் ஒன்பது வந்து பதினாலு நாள் ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது சிபோர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்திரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு கொடுத்தவரை ஒரு ஏபியோ ஒரு ஏபிஓர் பிசிஓர் இயற்கை வாங்கிற வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெசிங்கு தான் உங்களோட கெஸிங்க என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எழுபத்தி மூணு முப்பத்தேழு எழுபத்தி நாள் நாற்பத்தேழு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் உங்கள் எண்கள் கரெக்டாக வருதான்னு பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ உங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியாது இதில் ஜாயின் பண்ணுறீங்கள மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள் கோடு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்று ரெண்டு வரணும் இல்லைன்னா அதோட பவர் வந்து ஏழு வரணும் இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது ஸோ அதனால் அது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு இதே மாதிரியே ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பரும் கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கே என் கெசிங் மேட்ச் ஆச்சினால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு மூணாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் பிசியில் தான் வருது எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு ஏ போட்ல மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் நான் தில்லுக்கு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் நாலான நம்பரி மூணான நம்பர் நான் மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கடைக்கு வருதாங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட்டி பார்த்தாலும் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி ஏழு முன்னூற்றி இருபத்தி ஏழு ஏழுநூத்தி இருபத்தி மூணு ஏழுநூற்றி இருபத்தி நாலு ஏழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தேழு ஏழுநூத்தி முப்பத்திரண்டு ஏழுநூத்தி முப்பத்தி நாலு ஏழுநூற்று நாற்பத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ஏழு முன்னூறு முந்நூற்றி எழுபத்தெட்டுனு எடுத்துக்கிறேன் வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ கூட கிடைக்கலாம் ஸோ கணக்கு எப்படி வந்து பாருங்கள் உங்கள் கணக்கு எங்கள் கணக்கு ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க இது வந்து கெஸ்ஸி மட்டும் தான் நண்பர்களே அதனால லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ நோ ஃபைல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஆடோ இருக்க ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பரா வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்க சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ